கொண்டிருக்கின்ற நம்முடைய ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு என் வணக்கம். திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஐயா ராஜேந்திரர் திருமதி விஜிலா சத்யானந்த் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வணக்கத்திற்குரிய மே மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கீதா அவர்களுக்கும் மற்றுமுள்ள தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய காத்திருப்பைகள். என்ன அப்படின்னா, நேத்து வெளிவந்த படம் இந்தியாவின் மிக உயரிய விருதான பார் என்ற ஒரு படம். எப்படி என்றால், இரண்டு ஆண்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். நம்முடைய இந்திய அரசியல் அமைவரை விட அடுத்த நிலையில் இருக்கின்ற ஒரு பிரதமர் உட்கார்ந்திருக்கிறார், கால் மேல் கால் போட்டு என்னும் போது நாம் சாதாரணமாக கடந்து சென்று விட சென்று விடக்கூடிய ஒரு காட்சி இல்லை. அந்த இடத்தில் இல்லை என்பதற்கான ஒரு சாட்சி தான் அந்த புகைப்படம். பேசுகின்ற போது தோழர்கள் சொன்னார்கள், ஆசிரியமாக்க முடியும் என்றால் எப்படிப்பட்ட கல் நெஞ்சர்களின் கையில் நாம் இந்த தேசத்தை கொடுத்திருக்கிறோம் என்பதை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பார்க்க.
ஐநூறு ஆயிரம்னு பணத்தை போட்டு டெபாசிட் பண்ணி அக்கவுண்டை தொடங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் உட்காந்துருக்காங்க. எத்தனை வருஷமா? எட்டு வருஷமா உட்காந்துருக்காங்க வங்கியில் அக்கௌண்ட்டை தொடங்கி. ஏன்னு கேட்டா பிரதமர் சொல்லியிருக்காரு, நீங்க அக்கௌண்ட்டை தொடங்கிட்டீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல நான் பதினஞ்சு லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணுவேன், என் பணத்தை.
இந்தியா கூட்டணியின் சார்பில் ராபர்ட் புரூஸ் அவர்கள் இங்கே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். பத்தாண்டு கால
கடந்த பத்து ஆண்டுகளில் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னர் இந்த நாட்டிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். ஏதோ ஜனநாயகத்தை அவர்கள்தான் காப்பாற்றப் போகிறோம் என்று ஒரு தவறான நம்பிக்கையை மக்களிடத்தில் விதைத்தார்கள். போலியான வாக்குறுதிகளை மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். குறிப்பாக அந்த போலியான வாக்குறுதிகளை மக்கள் ஏற்று ஏமாந்து போய் முதல் முறையும் அடுத்த முறையும் இரண்டு முறை அவர்களுக்கு வாக்களித்து இன்றைக்கு நாட்டு மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். முதல்ல நாட்டு இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்றார்கள். நன்றி. அப்படி இரண்டு கோடி பேருக்கு வேலை என்று சொன்னவர் இதுவரையிலே பத்தாண்டுகள் ஆட்சியிலிருந்தும் இந்த நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டம் மிக மிக அதிகமாக போனதுதான் வரலாறு. இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆதரவான சூழலை அவர்கள் இருப்பது போல காட்சியளித்து ஏமாற்றி இரண்டு முறையும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு.
இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு எதிராக மூன்று சட்டம் கொண்டு வந்து நம்முடைய அனைத்து காங்கிரஸ் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள திராவிட கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாம் எல்லாம் இணைந்து போராட்டியதன் காரணமாக ஒரு அரசாங்கம் கொண்ட திட்டத்தை அவர்களே வாபஸ் பெற்ற கொடுமை இந்தியாவில் மட்டும் நடந்திருக்கிறது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மிகப்பெரிய வெற்றி கூட்டி அமைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே நாற்பது இடங்களிலும் நாம் தான் வெல்லப் போகிறோம். அதே போல இந்தியா முழுமையும் இந்தியா கூட்டணி வென்று மீண்டும் மத்தியிலே நம்முடைய கூட்டணி ஆட்சி வரும். அந்த நல்லாட்சியிலே இந்திய மக்கள் சிறப்பாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையை தெரிவித்து இந்த மேடை அமைத்து சிறப்பு செய்திருக்கிற நம்முடைய தோழமை கட்சி நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இன்றைக்கு என்னதான் பிரச்சாரம் செய்தாலும், என்னதான் மோடி கேரண்டி கேரண்டி என்று இப்போது புது டீ கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு முன்னாலே அவர் போட்ட டீ எல்லாம் வித்தியாசமானது. ஆகவே இப்ப மோடி மோடிஜியினுடைய கேரண்டி என்று சொல்லுகிறார். ஏற்கனவே இவர் கொடுத்த கேரண்டி என்ன ஆகிவிட்டது என்பதை பற்றி உங்களுக்கெல்லாம் அழகாக எடுத்து சொன்னார்கள். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் மற்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் எப்படியெல்லாம் தேர்தல் பத்திரங்களை வைத்து மிகப்பெரிய அளவிற்கு பகிரங்கமாக விஞ்ஞானபூர்வ ஊழலை செய்திருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள், சுருக்கமான நேரத்தில் நாங்கள் ஆர்வம் பார்த்து சொல்லக்கூடியவர்கள் அல்ல. எங்களுக்கு மற்றதிலே நம்பிக்கை இல்லை. ஆனால் மக்களுடைய நாடியை பிடித்து மக்களை சந்தித்து பேசக்கூடியவர்கள் நாங்கள். அந்த வகையிலே சொல்லுகிறோம், ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்திய நாட்டில் அமையப்போவது இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சிதான் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. பிரதமர் மோடி போன்றவர்கள் இங்கே வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களும் என் குடும்பம் என்று சொன்னாலும் ஏமாற மாட்டார்கள். அது காரணம், அவர் குடும்பம் என்று சொன்னால் அது உள்ளபடியே உணர்வு பூர்வமாக இருந்தால் என்ன செய்திருப்பார்? மணிப்பூரில் எல்லா இடங்களிலிருந்து தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தார்கள். இந்திய நாட்டு பிரதமர் மோடி அவர்களே, தயவு செய்து நீங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களும் உங்களுடைய உறவினர்கள் உங்கள் குடும்பம் என்று சொன்னால் என்ன செய்திருக்க வேண்டும்? மணிப்பூருக்கு ஓடி இருக்க வேண்டாமா? மணிப்பூர் மக்களுக்குடைய துயரத்தை துடைத்திருக்க வேண்டாமா? அது வடகிழக்கே. இங்கே நம்ம ஊரே எடுத்துக்கொள்ளலாம், ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நெல்லையிலே நீங்கள் பட்ட அவதிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கும்போது கண்ணீர் வடித்தோம். அவ்வளவு கொடுமை நடந்து அதையும் தாண்டி நம்முடைய முதல்வர் அந்த நேரத்தில் கூட வந்து மக்களுக்கு ஆதரவு சொன்னார். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் போனார்கள். இது மனிதநேய இயக்கம். இந்த இடத்துல ஒரு அன்பு மூன்று முறை வந்தார். ராமேஸ்வரத்துக்கு வர்றார், நெல்லைக்கு வந்து பேசுறார், தூத்துக்குடிக்கு போறார், குலசேகரப்பட்டினத்துக்கு போறார் ஏவுகணைக்கு. ஆனா நீங்க பணம் கொடுக்கறது அப்புறம் இருக்கட்டும், ஒரு வார்த்தை அந்த மக்களை பார்த்து எப்படி இருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டது உண்டா? இப்போ ஓட்டுக்கு மட்டும் நீங்கள் வருகிறீர்கள், உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? மிகப்பெரிய அளவிற்கு உச்ச நீதிமன்றம் அது கேட்டு காதை திருவியது. அந்த நீதிபதிகள் கேட்டார், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அவர்கள் என்ன கட்சிக்காரர்களா? அவர்கள் எந்த சார்பு உள்ளவர்களா? அந்த உச்ச நீதிமன்றம் தானே கடைசி நம்பிக்கை அரசியல் சட்டத்தை ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு. அப்படிப்பட்ட அந்த உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் கேட்டார்கள், என்னையா கணினி யுகத்துல விளையாடுறீங்களா? ரெண்டு மணி நேரத்தில் உங்களால் செய்ய முடியலன்னா நாங்கள் எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் செஞ்சு காட்டுறோம் என்று சொன்ன உடனே வேற வழி இல்லாம கீழே விழுந்து அவர்கள் உடனடியாக ஒப்புக்கொண்டார்கள். இல்லையானால் கடும் நடவடிக்கை என்று சொன்னார்கள். இப்படி உச்ச நீதிமன்றம் ஒரு அரசாங்கத்தின் மீது சொன்னது ஒரு முறை அல்ல நண்பர்களே, ஏழு எட்டு பத்து முறை இந்த அரசாங்கத்தை கண்டித்திருக்கிறார். ஆளுநர்கள் உள்பட இந்த நாட்டில் ஆளுநரையே அரசியல் கருவியாக்கிய புதுமை மோடி ஆட்சியை தவிர வேறு கிடையாது. ஆளுநர்கள் ஆளுநராக இருந்தார்கள். இப்போது ஆளுநர்கள் வித்தைக்காரர்களாகவும் இவர்களுடைய அம்புக்கு ஏவக்கூடிய விற்க வில்ல இருக்கக்கூடிய ஏவ கணைகளாகவும் தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கொடுமைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரணம் ஜனநாயகத்தினுடைய அம்சங்கள். நாடாளுமன்றம் எப்படி இருக்கிறது? ஐந்து ஆண்டுகள் உலக வரலாற்றிலே எங்கும் இல்லாத கொடுமை. இது அறிவார்ந்த மக்கள் உள்ள கூட்டம். ஆகவே சிந்திக்க வேண்டும். பதில் சொல்லட்டும் அவர்கள். தன்னுடைய எதேச்சாதிகாரம் மிருக பலம் என்று சொல்வார்கள், அல்லது ரோட் ரோலர் மெஜாரிட்டி என்று சொல்வார்கள். அல்ல அந்த அப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மை தனக்கு எப்படியோ கிடைத்து விட்டது என்ற காரணத்திற்காக என்ன செய்தார்கள் தெரியுமா உங்களுக்கு? நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிக்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை தொடர் முழுதும் சஸ்பெண்ட் செய்தார்கள். ஆகவே தான் ஜனநாயகத்தை காப்பாற்றியாக வேண்டும் என்ற மிக முக்கியமான தேர்தல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேர்தல் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தல். ஜனநாயகம் இன்றைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் மரணப்படுக்கையில் இருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்காகத்தான் தலை சிறந்த மருத்துவர், தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதல்வர், நம்முடைய எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். மாற்றம் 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 வரட்டுமே அப்படின்னா இருக்கிறது. மாற்றம் தவறில்லை, மாற்றம் வந்து இயல்பானது. புத்தர் காலத்திலிருந்து கார்ல் மார்க்ஸ் காலத்திலிருந்து மாற்றம் என்பதுதான் மாறாதது. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த ஊழல்கள்ல, இந்த ப்ரீபெய்டு ஊழல் என்று சொல்லக்கூடிய போஸ்ட்பெய்டு ஊழல்கள்ல சட்டத்தையே அதுக்காக மூன்று சட்டங்கள் என்ன, நிதி நிதி வருமான வரித்துறை சட்டம், நிதித்துறை சட்டத்தை மாற்றுறார் ஃபைனான்ஸ் ஆக்டில். அதுக்கு அடுத்தபடியாக என்ன செய்கிறார்? மிக முக்கியமாக தேர்தல் கமிஷன் சட்டத்தை மாற்றுகிறார். இப்படி நாலு முறை ஐந்து முறை சட்டத்தையே திருத்தி அவர்களுக்கு வாய்ப்பை கொண்டு வருகிறார். நீ தேர்தல் என்பது இவ்வளவு மோசம் இல்லை, ரெண்டு தேர்தல் தான் மிக முக்கியமானது. அந்த வகையில் இந்த மிகப்பெரிய அளவிற்கு தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம் என்று அவர்கள் சொன்னார்கள். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்? தேர்தல் பத்திரமா நடக்கணும், அதுதான் மிக முக்கியம். தேர்தல் பத்திரமா நடந்துக்கணும். அதுக்காக தான் இப்போ இந்த காரியங்களை எல்லாம் செய்யணும். இல்லைன்னா நேர்மை இருக்காது. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்த நேரத்தில் தான் நெருக்கடி காலம், மிசா காலம் வந்தது. ஆனால் அவர்கள் அதை வெளிப்படையாக செய்தார்கள். வெளிப்படையாக செய்தது மட்டுமல்ல, தேர்தலை அறிவித்தார்கள். நாங்கள்லாம் மிசாவில் இருந்தோம், தளபதி ஸ்டாலின் எல்லாருமே அடிபட்டோம், வதைக்கப்பட்டோம், எல்லாமே இருந்தது. ஆனால் எல்லாமே இருந்த உடனே அப்போது எங்களை மிரட்டினார்கள், இனிமே உங்கள் வாழ்க்கை வெளியே கிடையாது, அதை பற்றி கவலை இல்லை என்று இருந்தோம். ஆனால் அதே நேரத்தில் அந்த தேர்தல் அறிவிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு யாரும் எதிர்பார்க்கல, தேர்தல் அறிவிக்க வேண்டிய நேரத்தில் முடிஞ்சு விட்டது ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நீட்டிக்கொள்ளலாம் என்றெல்லாம் சிலர் அவருக்கு யோசனை சொன்னார்கள். தமிழ்நாட்டு மேல் ரொம்ப எனக்கு அக்கறை, தமிழ் மக்கள் மீது ரொம்ப அக்கறை ஆசை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருந்தால் அதை செய்ய வேண்டும். அப்படி யாராவது ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி இருக்கிறாரா இந்தியா முழுவதும்? எந்த காலத்திலே முன்பு நடந்ததைப் போல, பண்டிதர் நேரு காலத்தில் நடந்ததைப் போல, கல்வி வள்ளல் காமராஜர் காலத்தில் நடந்ததைப் போல, அண்ணா, க கலைஞர், இன்றைய ஸ்டாலின் இவர்கள் காலத்திலே இத்தனை புதிது புதிதாக தொழிற்சாலைகள் மற்றது உண்டாக்கி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களாலே மிகப்பெரிய அளவிற்கு வாக்கு வங்கிக்கு வந்து சேர்த்து பெருமைப்படுத்தப்பட்ட அருமையான வேட்பாளர் இங்கே ராபர்ட் புரூஸ் அவர்கள் ஐயா இங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய சின்னம் கை சின்னம். எனவே கை கொடுப்போம், ஜனநாயகத்திற்கு கை கொடுப்போம்.